அங்கே இஅ்திகாஃப் தங்கி இருப்பவர்களுக்காக, ஒரு ருக்குஐ சுஜூத் ருக்கு சஜ்தா செய்பவர்களுக்காக தூய்மையாக ஆக்குதல் என்று இப்ராஹிமுக்கு இஸ்மாயிலுக்கு அல்லாஹ் கட்டளை போடுறான். இவங்க அந்த ரெண்டு பேரையும் கொண்டு உள்ள கொண்டு விட்டாங்க. காபத்துல்லாவுக்குள்ள ஒரு அல்லாஹ் வணங்குறதுக்கு கட்டின காபத்துல்லாவுக்குள்ள அவங்கள கொண்டு வச்சுக்கிட்டு தான் வணங்குறாங்க. இப்ப என்ன இதுல எதுக்கு இது நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, ஏகத்துவ நம்பிக்கை எங்க நமக்கு வந்து பாதிக்கப்படும் கேட்டா, ஏகத்துவத்தை சொன்னாங்க பாருங்க நல்லவங்க, அல்ல சொன்னதாக நம்ம நினைக்கிறோமே சில நல்லவர்கள், அவர்களை வச்சுதான் வரும். அதான் இப்போ வந்திருக்குது. இப்ப என்ன வந்திருக்குது? நாகூர்ல இருக்காரு. அவர் யாரு? அல்லாவா? நாகூர்ல ஒருத்தர் அடங்கி இருக்காரு, அல்லாவா அவரு? இல்ல. அல்லாவுடைய மந்திரியா? அல்ல அல்லாஹ் வந்து ஏதாவது இலாக்கா அவருக்கு பிரிச்சு கொடுத்துட்டானா? அல்ல மூத்தாம என்னைக்கு உசுரோட இருந்து கொண்டிருக்கிறார் அவரு? ஒண்ணுமே நல்லா தெரியுது. நம்மள மாதிரி ஒரு மனிதர் ஒரு காலத்துல வாழ்ந்தாரு, நல்லவர்னு சொல்றாங்க, நல்லவராகவும் இருக்கலாம் இல்லாம இருக்கலாம், அல்லாவுக்கு தெரியும். வாழ்ந்தாரு, மூத்தா போயிட்டாரு. மூத்தா போனா அடக்கி வச்சிருக்கிறோம், மூத்தா போயிட்டாரு, உசுரோட அவருக்கு இருக்க முடியல. அவருக்கு கூட ஒரு பிள்ளை அவருக்கு உண்டாக்கிற முடியல, அவருக்கு பிள்ளை இல்ல, ஒரு பொண்டாட்டி இல்ல. ஒரு பொண்டாட்டியோட ஜாலியா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு தேவையான ஒரு பாக்கியம் அது கூட அவருக்கு அல்லாஹ் கொடுக்கல. அவருக்கு பொண்டாட்டியும் கிடையாது, அவருக்கு பிள்ளையும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஆள் மூத்தா போயிட்டாரு. அதுக்காக வேண்டி அவர்கிட்ட போய் பிள்ளை கேட்கிறதா? அவர்கிட்ட போய் ரிஸ்க் கேட்கிறதா? அவர்கிட்ட போய் நிம்மதியை கேட்கிறதா? அவர்கிட்ட போய் நோய் தீர்க்கிறது கேட்கிறதா? யார் அவரு? அப்ப ஈசா நபியை கூப்பிட்டவனை வந்து காபிருங்கிறீங்க, நாகூர் ஆண்டவரை கூப்பிட்டவன் முஸ்லிமா? எப்ப ஈசா நபியுடைய கால் தூசிக்கு வருவாரா இவரு? நாகூர் ஆண்டவருங்கிறீங்களே. ஈசா நபி நல்லவர் என்பதுல எல் முனை அளவுக்கு ஒருத்தன் சந்தேகப்பட முடியாது. ஏன்? ஈசா நபி நல்லவர் அல்லாஹ் சொல்றான். இவர் நல்லவர் அல்லாஹ் உனக்கு சொன்னானா? குர்ஆன்ல இருக்குதா இவர் நல்லவர்? ஏர்வாடியில் அடங்கி இருக்கிறார் இப்ராஹிம் சாஹிப், அவர் நல்லவர் என்பதற்கு குர்ஆன்ல ஆதாரம் இருக்குதா? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குதா? அஜ்மீர்ல அடங்கி இருக்கிறார் காஜா மைதீன் சிஷ்தி, இந்த முஷர்ரப்லாம் வந்து பார்க்க வந்தாரு, அவர் என்ன, அவர் நல்லடியார்னு குர்ஆன்ல இருக்கிறாவது? ஒண்ணும் இல்ல. யார் நல்லடியார்னு இருக்குது? இப்ராஹிம் நபி நல்லடியாரு, இஸ்மாயில் நபி நல்லடியாரு, மூசா நபி நல்லடியாரு, உசைர் நபி நல்லடியாரு, ஈசா நபி நல்லடியாரு. இவர்களை வணங்கினவன் எல்லாம் காபிரு. நீங்க அரக்காசு பெறாத ஆட்களை வணங்கினவன் எல்லாம் முஸ்லிமா? அப்ப கிறிஸ்தவன் தேவலை என்னை கேட்டா, நீ போய் நாகூர்ல வணங்குறவனை விட கிறிஸ்தவ சமுதாயம் சிறந்த சமுதாயம். ஏன்? அவன் நல்லடியார்னு கன்ஃபார்ம் ஆனாலும் அவன் வணங்குறான், நீ சந்தேகத்துக்குரிய அளவு வணங்குற. அவன் வணங்குறாள் நிச்சயம் நல்லடியார். ஈசா நபி வணங்குறதான் தப்பே தவிர அவர் நல்லடியார், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அபூஜஹில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வணங்குறானே, வணக்கம் தப்பு, அவர் நல்லடியார். நல்லடியார்ல அல்லாஹ்வுடைய ஃப்ரெண்ட் அவர் தான்.
அல்லாஹ்வுடைய ஃப்ரெண்ட் யாரு? உலகத்துல அல்லாஹ் படைச்ச படைப்புலயே ஒரே ஒரு ஆள் தான் தோழருங்களா. இத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா. இப்ராஹிமை அல்லாஹ் கலீலாக, தோழராக, உற்ற நண்பராக ஆக்கி கொண்டான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தோழர். தோழரை வணங்கினவன் காபிரு. இவர் யாரு? இவரெல்லாம் யாருங்கிற? உங்க ஊர்ல அடங்கியிருக்க அரக்காசப்பா யாரு? துருத்தியப்பா யாரு? கடப்பைக்கிற ஒளியா யாரு? சட்டி மஸ்தான் ஒளியா யாரு? இதெல்லாம் பேருங்க. பீடி மஸ்தான் ஒளியா யாரு? பீமா ஒளியா? இவங்கெல்லாம் யாருங்க? இவங்கெல்லாம் யாருப்பா? அல்லாஹ்வுடைய தூதர்களா? நபிமார்களா? அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்களா? இவர்கள் நல்ல சொர்க்கத்திற்கு, இவர்கள் சொர்க்கத்துக்கு போவார்கள் என்றாவது உங்களால் சொல்ல முடியுமா? எங்களுக்கு சொல்ல முடியும். இப்ராஹிம் நபி சொர்க்கத்துக்கு போவார்னு, இஸ்மாயில் நபி சொர்க்கத்துக்கு போவார்னு சொல்ல முடியும், மூசா நபி சொர்க்கத்துக்கு போவார்னு சொல்ல முடியும். அல்லாஹ் சொன்னதுனால, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுனால இவர்களுக்கு சொல்ல முடியுமா? அப்ப யார் நல்லவங்களா இல்லையாங்கிறத நமக்கு தீர்மானிக்க முடியாது. இந்த ஆளுக்கு இவர்களை வணங்குற உள்ள பியூரான ஆட்களா பியூர் சொர்க்கத்துக்கு போக போறாங்களா? ஈசா நபி வணங்கணும் மட்டும் மாட்டிக்கிறவாண்டா என்னது? அப்ப கோளாறு எங்க வருது? அடிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன புரிகிறோம்? அல்லாஹ் வேற, மனுஷன் வேற. இதை விளங்கலைங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. ஆதி காலத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும், அதுக்கு பின்னாடி இந்த காலம் வரைக்கும் மனுஷன் செய்யற தப்புகள்லாம் ஒரே காரணம் என்ன? அட அல்லாஹ் யாரு, மனுஷன் யாரு, இது விளங்கவே இல்லை. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வேறுபாட்டை விளங்கவே இல்லை. இவன் யாரையெல்லாம் கடவுள்னு நினைக்கிறானோ அவன் இந்த முஸ்லீம்ல நினைக்கிறவனா இருக்கட்டும், இந்துவுல நினைக்கிறவனா இருக்கட்டும், கிறிஸ்துவுல நினைக்கிறவனா இருக்கட்டும், கடவுள்னு நினைக்கப்படுறவனை பாத்தீங்கன்னு கேட்டா அவன்கிட்ட எந்த கடவுள் தன்மை இல்லை. நல்லா தெரியுங்க. ஆச்சு ஆச்சரியப்படுறேன், எப்படிப்பா நீங்க ஒரு மனுஷனை கடவுள்னு சொல்றீங்களே, எனக்கு நம்ப ஏறல. திங்கிறான் கடவுளுங்கிற, தேளுறான் கடவுளுங்கிற, மோளுறான், அட கடவுள்னு நினைக்கிறீங்களப்பா, அவன்லாம் யாருன்னு திண்டானா இல்லையா? சாப்பிட்டான். உன்னை விட நல்லா சாப்பிடுறான், உன்னை விட அதிகமா சாப்பிட்டுருக்கான் கடவுளுங்கிற. சிறுநீர் கழிக்கிறான், வகவையா சாப்பிடுறான், தூங்குறான், வயிற்று வலி வருது, வயிற்றால போகுது அவனுக்கு. எவ்வளவோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் மனுஷன்ட்ட உள்ள அவ்வளவும் இருக்குதுங்க, கடவுள்கிட்ட உள்ள ஒரு அம்சமுமே இல்லை. ஆனால் கடவுளுங்கிறான். இன்னும் எனக்கு விளங்கவே இல்லை, எப்படி இதை கடவுளுங்கிறீங்க? கடவுளுக்குன்னு ஒரு இலக்கு தகுதியே வேணாமா? எல்லா வகையிலும் உங்களை மாதிரி தான் இருக்கிறான் நீங்க கடவுள் நினைக்கிற ஆட்கள்லாம். அப்ப இதே மாதிரியான அடி அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டா, கடவுள் யாரு, மனுஷன் யார்? ஒரு மனிதன் நல்லவனாவே இருக்கட்டுமே, இப்படி வருவோம். ஒரு மனுஷன் நல்லவன், ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன் என்பதற்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிற எல்லை என்ன? இதை மட்டும் தெரிஞ்சுக்க போதும், உன்னை எவனும் கெடுக்க இயலாது. ஒருத்தன் நல்லவருங்க, இப்ப இங்க இருக்கிற யாரும் நல்லவன் உங்களுக்கு அடி சொல்ல இயலாது. என்ன நல்லவன் சொல்ல முடியுமா? உங்களை சொல்ல இயலாது. நல்லவன் சொல்லப்படுறவங்க நபிமார்கள் தான். நபிமார்கள்லயே நம்ம ரொம்ப நல்ல அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் நம்ம நினைக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தான். இப்ப நல்லவர் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சில ஆற்றலை, சில சக்தியை, சில பவரை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அதுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாந்து அப்படி நிப்பாட்டுங்க.
அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தால் யாருக்கும் கொடுத்தா நினைச்சிட்டு போ. அவர்களுக்கு ஒரு சக்தி அல்லாஹ் கொடுக்கல, வேற எவனுக்கும் அது இல்லைன்னு சொல்லு. நீ அதையாவது விளங்கு. மனிதர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு கொடுப்பானோ அதையெல்லாம் ரசூலுல்லாஹ் கொடுத்திருப்பான், நம்புறீங்களா இல்லையா? இப்ப இருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அப்படி உங்க முன்னாடி கொண்டா நிப்பாட்டின அவங்களுடைய வாழ்க்கைய, அவங்க எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க, என்ன போதிச்சாங்க என்பதை உங்க கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. ஒரு நாள் தொழுவுறாங்க, தொழுகை நடத்துறாங்க, ஜமாத் இமாம். தொழுகையில நாலு ரக்கா தொழ வேண்டிய தொழுகை, ரெண்டு ரக்காத்துல சலாம் கொடுத்துறாங்க. நல்லா விளங்க வேண்டிய விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் அவங்க ஹயாத்தோட வாழும்போது நடந்த சம்பவம், சஹீஹுல் புகாரியில முஸ்லிம்ல இருக்கிற ஆதாரப்பூர்வமான சம்பவம். தொழுகையில நாலு ரக்கா தொழணும். என்ன தொழுகைன்னு பேர் வரல, லுஹரா இருக்கலாம், அசரா இருக்கலாம், இஷாவா இருக்கலாம், மூணுல ஒன்னா இருக்கலாம். நான்கு ரக்காத்து தொழுகையில ரெண்டு ரக்காத்தோட சலாம் கொடுத்துறாங்க. சலாம் கொடுத்தவொடனே சஹாபாக்கள் சுட்டி காட்டுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க நாலுக்கு பதிலா ரெண்டு தானே தொழுவீங்க. சில பேர் இப்படி சுட்டி காட்டுறாங்க. எப்படி சுட்டி காட்டுறாங்க? கசுரத்தி சலாத்து அம் நசீத்த யா ரசூலல்லாஹ், இன்னையிலிருந்து தொழுகையே சுருங்கி போச்சா, நீங்க மறந்துட்டீங்களா? நான் ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறதுனால இன்னையில இருந்து நாலு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து ஆயிருக்கலாம், வஹி வந்திருக்கலாம், அதுக்காக கேட்கிறாங்க. இன்னையில இருந்து ரெண்டு ரக்காத்த சுருங்கி போச்சா, நீங்க மறந்துட்டீங்களா? சொன்னவன கூட ரசூலுல்லாஹ்வுக்கு யாவும் வரல, அதெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலு தான் தொழுதேங்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். ரெண்டு தான் தொழுதீங்கன்னு சுட்டி காட்டுறாங்க. சுட்டி காட்டின உடனே கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சா தெரியல, அதெல்லாம் கிடையாது. குள்ளுதாலிக்கு லமிய கூணுங்கிறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா. நான் மறக்கவும் இல்லை, தொழுகை குறைக்கவும் இல்லை, கரெக்ட் தான், நாலு தான் தொழுதுங்கிறாங்க. இருக்கிற ஆட்கள்லாம் சஹாபாக்கள்லாம் இல்ல இல்ல ரெண்டு தான் தொழுதுங்க, மறுபடியும் யாபப்படுத்துறாங்க, ரெண்டு தான் தொழுதணும் சொல்லிட்டு போய் இன்னும் ரெண்டு தொழுவுறாங்க. சலாம்லாம் கொடுத்து இவ்வளவு பேச்சு நடந்து விடுபட்ட ரெண்டரை காட்ட தொழுது அதுக்குரிய சஜிதா சகவை செஞ்சு சலாம் கொடுத்துடுறாங்க. அதல்ல பிரச்சனை. சலாம் கொடுத்துட்டு மக்கள்கிட்ட சொல்றாங்க, இன்னமா அனபஷருன், இதான் முக்கியமானது. மக்களே, நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன். இன்னமா அனபஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை மாதிரி ஒரு மனிதன். அன்சா கமா தன்சவுன, நீங்க மறக்கிற மாதிரியே நானும் மறப்பேன். யார் சொல்றா? ஆன்மீகத்துடைய உச்ச நிலைக்கு போனவர் சொல்கிறார். அவர் நிலைக்கு சாகுல மீது ஆண்டவர் போகல, அவர் கால் தூசி கூட சமமாக மாட்டார். அவர் நிலைக்கு ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் போகல, போக முடியாது. அவருடைய கால் தூசிக்கு சமமாக மாட்டார். என்னை விட வேண்டாம் ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் பெரிய ஆளா இருக்கலாம், உங்களை விட வேண்டாம் நாகூர் ஆண்டவர் பெரிய ஆளா இருக்கலாம். அவரோட கம்பேர் பண்ணீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கால் தூசிக்கு சமமாக மாட்டார். அப்ப அங்க அவ்வளவு உச்சமான நிலையில இருக்கிற முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். அன்சா கமா தன்சவுன, நீங்க மறக்கிற மாதிரி தான் நானும் மறப்பேன். ஃபைதா நசீத்து ஃபதக்கிரூனி, நான் மறந்துட்டா ஞாபகப்படுத்துங்க.
என்ன அற்புதமான வார்த்தை பாத்தீங்களா? கடவுள் ஒருத்தன் தான் மறக்காதவன். அல்லாஹ்வுடைய சிவத்துல ஒண்ணு என்ன? எதையும் மறக்காதவன். வமாக்கான ரப்புக்க நசியா, குர்ஆன் சொல்லுது, உமது இறைவன் எதையும் மறக்கக்கூடியவன் அல்லன். உன்னுடைய இறைவன் இருக்கிறானே அவன் எதையும் மறக்க மாட்டான். அப்ப இறைவனை தவிர எல்லாரும் மறந்துதான் ஆகணும். இப்ப நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எங்க மறந்தாங்கன்னு கவனிக்கணும். தொழுகையில மறக்கிறாங்க. எதுல மறக்கிறாங்க? வேற விஷயத்துல மறந்தா கூட நீங்க சொல்லி ஏதாவது சொல்லிட்டு போயிடலாம். தொழுகைங்கிறது அல்லாஹ்வுக்காக ஒன்றக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திலேயே நம்ம எப்படி ரெண்டரை காத்துக்கு நாலரை காத்துக்கு ரெண்டரை காத்து அடிச்சிருவோமோ அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்துல மூழ்கி இருக்கிற அந்த நேரத்திலும் கூட நான்குக்கு பதிலாக ரெண்டு தொழுகிறார்கள். ரெண்டு தொழுது யாபத்துல இல்ல, சுட்டி காட்டியும் யாபத்துக்கு வரல. எல்லாரும் சேர்ந்து வற்புறுத்த பிறகு ஓஹோ நான் ரெண்டு தான் தொழுதனா மறந்துட்டேன், உங்களை மாதிரி நானும் மறப்பேன். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? மனிதர்கள் ஆன்மீகத்தின் உச்ச நிலைக்கு சென்ற மனிதர்களாக இருந்தாலும் மனிதர் தான், கடவுள் தன்மை பெற மாட்டார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கடவுள் தன்மை இல்லைன்னா இந்த ஆட்களுக்கெல்லாம் என்ன கடவுள் தன்மை? இவர்களுக்கெல்லாம் என்ன சக்தி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அப்ப ரசூலுல்லாஹ்வோட பெரிய ஆட்களா இவங்க? ஆன்மீகத்துல அந்த இறை பக்தியில இறை நம்பிக்கையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஞ்சிட்டாங்களா இவங்க? எங்க போய் கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்? எந்த நம்பிக்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? இன்னொரு நாள் தொழுகிறாங்க, இபாதத்துல வர்றேன், நிறைய சம்பவங்கள். இன்னொரு நாள் தொழுகிறாங்க. தொழுதுகிட்டு இருக்கும் போது இதுவும் புகார்ல வரக்கூடிய ஹதீஸ் தான். பின்னாடி உள்ளவர்களும் சேர்ந்து ஓதுறாங்க, ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க. ஆரம்பத்துல சத்தங்கள் புதுசு புதுசா தான் வரும், சஹாபாக்களுக்கு விளங்காது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பின்னாடி உள்ள ஆள் என்ன செய்யறார்? ஒரு ஆளு அப்புறம் ஓத ஆரம்பிக்கிறார் சத்தம் போட்டு. தொழுந்துகிட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு ஓத முடியல, சத்தமாடுறாங்க, குழம்புறாங்க. ஏன்னா நீங்க ஒண்ணு ஓதி பாருங்களேன், இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்ல, நீங்க கொஞ்சம் பேசுங்க பாப்போம், யாரோ ஒரு ஆளு, நான் அப்செட் ஆயிடுவேன். முடிஞ்சு போச்சா இல்லையா? நான் பேசிக்கிட்டு இருக்கல, நீங்கள் பேசினா எனக்கு பேச்சு வராது. என்னுடைய கவன உங்களோட சத்தம் அதிகமா போட்டா வேண்டாம் அமைக்கிட்டு இருக்கலாம். அதை விட சத்தம் உங்க சத்தம் கூடி போச்சுன்னு வைங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னு மறந்து நானே உளர ஆரம்பிச்சிருவேன். அதுக்கு தான் பேச வேணாம்னு சொல்றது, சத்தம் போடாதுன்னு சொல்றது. அதுதான் மனுஷனுக்கு அவ்வளவுதான் முடியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது வச்சுட்டு இருக்கும் போது பின்னாடி ஒருத்தர் கத்துறாரு, அவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத முடியல, தடுமாறுறாங்க. ரொம்ப தடுமாறி சிரமப்பட்டு தொழுதெல்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சிட்டு யாராவது என்னோட சேர்ந்து யார் இப்ப ஓதுனதுங்கிறாங்க. ஹல் கரா மை அஹதுன் ஆனிபா, என்னோட சேர்ந்து யாராவது ஓதுனீங்களா பின்னாடி ஓதுனீங்களான்றாங்க. ஒரு ஆள் அப்படி பயந்துகிட்டு ஆமா நான் தான் ஓதுனேன் அப்படிங்கிறாரு. அப்ப சொல்றாங்க, இனிமே இப்படி செய்யாதீங்க, நீங்க ஓதுவது எனக்கு ஓத முடியாம குழப்புங்கிறாங்க.
நீங்க அங்க ஓதுனீங்கன்னா நான் ஓத முடியல. அப்ப காதுல ஒன்ன கேட்டுக்கிட்டு வாயில ஒண்ணு செய்ய முடியல. காது நான் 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 சொல்லுவதை நீங்க காது வாங்கிட்டு காதுல வாங்கிட்டு உங்களுக்கு பேச முடியுமா? நான் உங்களை ஒரு இந்த பேச்ச பேசுறேங்க, உங்க காதுல வாங்குறீங்க. காதுல வாங்கும்போது வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். நீங்களும் பேசிக்கிட்டு நான் சொல்றதையும் காதுல வாங்க முடியுமா? வாங்க முடியாது. இது மனித தன்மை. அல்லாஹ்வுக்கு தான் அது முடியும். அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் எல்லா நேரத்திலும் என்ன வேணாலும் செஞ்சுட்டு இருக்க முடியும். மனிதன் என்பவனுக்கு வந்து ரெண்டு காது இருந்தா கூட ரெண்டு செய்தி உங்களால கேட்க இயலாது. ரெண்டு காது சேர்ந்து ஒரு செய்தி தான் கேட்க இயலும். ரெண்டு பேர் வர்றாங்க உங்கள்கிட்ட பேசுறதுக்கு, இந்தாப்பா நீ இந்த வலது காதுல சொல்லு கொஞ்சம் செய்தியை, நீ இடது காதுல சொல்லு, பிரிச்சு கேட்கலாமா உங்களால? யாருக்காச்சும் முடியுமா? காது ரெண்டு இருந்தா கூட செய்தி ஒண்ணுதான் கேட்க முடியுது. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலா இருக்கிறாங்களே, அவர்கள் ரசூலா இருந்ததுனால, ஆன்மீகத்தில் அப்படி பக்குவம் அடைஞ்சிட்ட காரணத்தினால, உச்ச நிலையில இருந்ததுனால, மற்ற மனிதர்களுக்கெல்லாம் இல்லாத அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கிற அந்த சிபத்து வந்துச்சா? அதான் கேள்வி. அந்த தன்மை கிடைச்சு.